யற்கையே சேருப்பை தொலைச்சுட்டான் என்ன மயத்துனே மழை உங்களுக்கு உங்க நேரத்துக்கு நின்று வச்சு மேலே ஏதாச்சி சவரியில கொண்டு வரா தயவுசெய்து சொன்னா கேட்க மாட்டேக்கிய ஐயோ என்ன சொல்லுங்க யாராவது உள்ள வரறியா 老婆<不> <不好 S 1> மேல வச்சு எடுத்து வரலாம் அப்படியே வானே ஏன்னா அப்படியே அப்படியே ரைட்டு போட்ட முடிய

போயிரு நில போயிரு போட்டு மட்டும் Batman, batman, what

ஏழு சட்டி ஏழு சட்டி ஏழு சத்தியாட்டோட மகிப்படை சோழி ரெண்டு கிசானேடி பட்டியலா சாமி சோதி சட்ட வித ஆகிய

பாட்டுல ரெண்டு பேரும் பண்ணிட்டு இறங்காதீங்க full ஆ மாடிக்கிட்டு அப்புறம் இறங்கணும் யார் கறி இறங்காதீங்க அப்படியே ஓடி போறீங்க இது கரெக்ட்

ஒரு <laughs> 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 <laughs>

A 부raizko da uneaz morally conservative Sali observer Sali behaviLee Sali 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 S little Sali

சரி சரி போய் பாம்பை கட்டி ஆ கட்டி கோ லே லேடியா நல்லா லேடியா லோராடா ஜோ ஜோ பறது சுத்த கோடி பெரிய தம்பி ஜோ ஜெல்ட்ரம் லா 5000 ரூபா ஊரே வரது ரைட் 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 சச்சவை முதல்ல வந்து கொண்டு வந்திருப்பதா

அவ்வளதா அவ்வளவு அவ்வளவுதான் மழையிலையும் தண்ணி ஊற்றுறாப்புல அந்த இடத்துல நிற்காப்புல <tik> <tik> ah, right. Zoom mana நான்காவதாக கவிஸ்ரீமித்ரா சொலங்காவரம் கவிஸ்ரீமித்ரா சொக்கலங்காவரம் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் ஐந்தாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம் ஆறாவதாக துரை பாண்டியன் நினைவாக ஆலந்துலா சேமு சேமுத்து தேவர் பாடுவனந்தார் போட்டு

நான் தான் சொன்னேன் ஏதில் வச்சு எடுத்துக்கிறேன் எனக்கு தோதா இருக்கேன் அப்படின்னு அண்ணாச்சி கேட்க மாட்டேன்ல நனையாது பவர் எல்லாமே

வேலைட்டாங்க உங்களால் மட்டுமே முடியும் போட்டேன் போட்டேன் அப்படியே போய்க்க அப்படியே போய்க்க அப்படியே ஐயோ ஆ தொலைச்சாங்க நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது இடம் இருக்கா இதுலயே இதுலய பேருண்ண இதுலயே பேரு ஆமா

சொன்னேன் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு அந்த வழியாக இருந்தா அழிஞ்சின மாதிரி அப்படியே ஓட்டிக்கா பார்ப்பேன் அவன் ரெண்டு பேரும் செல்லில் எடுக்காதப்பா எடுக்காங்கப்பா ஒன்றும் தெரியாது அதான் அதான் நம்ம கவர் போடலாம் அப்படியே ஓடிக்க ஜூம் பண்ண முடியாது முடியாது அப்படியே ஓடிக்காது ஐயோ மழை பெய்யுது ஓடிக்க என்ன வேண்டாம் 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 பா தம்பி போமா